ஆனால் நெக்ஸ்ட் பார்க்க போகிறதுலாம் 9 கஜம்.
9 கஜம். 9 years, 10 years, 9 years madam.
இந்த மடிசார்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம், ஐயர் மாமி கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த saree madam. Cotton, silk cotton எல்லா வெரைட்டிஸும் இருக்கும் இதில்.
இது நல்லா இருக்குல்ல, காட்டன் சாரி.
ஆமாம் மேடம்.
சார், கல்யாணி காட்டன் ஒரு மாதிரி மாடல் வந்து.
இது பன்னட்டி மேடம், செமி கத்வால் மேடம் அது.
ஓ.
இது சுங்குடி காட்டன் மேடம்.
சுங்குடி காட்டன்.
இது ஆர்ட் சில்க்கு. இதெல்லாம் சில்க்கு தான், ஆர்ட் சில்க்கு தான்.
இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 கிட்ட வருது.
ஆமாம், 1000லேருந்து இருக்கு மேடம் இதில். 9 இயர்ஸ்ல
செக்குடு டிசைன் இது.
ப்ளைன் வரும். இது காட்டன் மேடம். இது உங்களுக்கு 1295.
சில பேர் டிசைன் இல்லாமல் பிளைனாக கேட்பீங்களா, உங்களுக்கு பாருங்க சின்ன பார்டரோட வருது. இதோட ப்ரைஸ்ல பார்த்தீங்கன்னா 1295 ருபீஸ் வருது.
ஆமாம் மேடம். இதை பிரிச்சு காமிக்கலாம்.
ஆ, காட்டுங்க.
இது நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கும் மேடம், ஜாக்கெட்டு வராது. ஐயர் மாமி கட்டுறது மடிசார் சாரி தான் எல்லாம்.
மடிசார் சாரி.
ஆமாம் மேடம். தலைப்பு மேடம், முந்தானே, உடம்பெல்லாம் இந்த டிசைன் வந்துடும்.
பாடி ஃபுல்லாக உங்களுக்கு பிளெயின் ஆனா டிசைன் வருது, குட்டி குட்டியாக வருது.
பாடி ஃபுல்லாக டிசைன் வரும் மேடம். புட்டா வரும். மீனா புட்டான்னு சொல்லுவாங்க.
ம். இதில் கலர்ஸ் அவைலபிளாண்ணா?
ஆமாம் மேடம், இங்க இருக்கிறது எல்லாமே 9 years, 10 years madam.
இதை பாருங்க, இது எல்லாமே 9 கஜம் 10 கஜம் சாரி இது.
நெகமம் மேடம் அது. 3லேருந்து உங்களுக்கு 5000 வரையும் வரும் மேடம் அதில்.
5000 கிட்ட வருது.
ஆமாம்.
3லேருந்து 5000.
ஹேண்ட்லூம் தான் மேடம் அது.
ம்.
எல்லாமே ஹேண்ட்லூம் தான். கலர் வித் ப்ளவுஸோட வரும் மேடம்.
இதுக்கு ப்ளவுஸ் இருக்காண்ணா அதுக்கெல்லாம்?
காமிக்கிறேன் ஒன்று என்ன திருக்கி. இதை பிரிக்கிட்டுங்களா?
ம், காட்டுங்க. லைட் கலர் நல்லா இருக்கு.
இந்தானே மேடம்.
ம்.
பாடி எல்லாம் அது. ஜாக்கெட் வந்து இந்த கலர் வந்துடும்.
கான்ட்ராஸ்ட்.
கான்ட்ராஸ்ட் கலர். ஆமாம் மேடம்.
100% காட்டன் சாரீஸ் இதெல்லாம். எந்த ஃப்ளோர்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் ஃப்ளோர்ல பார்த்துட்டு இருக்கோங்க.
அதை எடுத்துக்கோமா, ஏற்றிக்க அப்படியே. Madam, poly cotton.
Poly cotton ஆனா இது.
ஆமாம், இது ஆந்திரா பாலி காட்டன் இது.
இதுக்கெல்லாம் பிளவுஸ் இருக்கான்னு இருக்கலாம்.
ப்ளவுஸ் வராது மேடம் இதுக்கு.
வராது.
இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் வராது.
உங்களுக்கு கட்டினாலும் உங்களுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்டா தெரியாது.
பிரிச்சு காமிக்கலாம் மேடம்.
காட்டுங்கண்ணா.
சரி, நார்மலா பார்க்கறதுக்கு அப்படிதான் வரும்.
போச்சம்பள்ளி பார்டர் மேடம் அது.
ஓ.
முந்தானே வந்துட்டு போச்சம்பள்ளி வரும். உடம்பெல்லாம் அதுதான்.
அழகா இருக்கு. எம்ப்ராய்டிங் வருது. புட்டா டிசைன் எம்ப்ராய்டிங் ஒர்க் வரும் அது.
ஆமாம் மேடம்.
பிளவுஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டீங்களா இருக்கு?
ப்ளவுஸ் வராது மேடம் இதுக்கெல்லாம்.
ஓகே. என்ன ப்ரைஸ்ண்ணா இதெல்லாம்?
இது 1195லேருந்து இருக்கு மேடம்.
1185ஆ?
195.
95.
ஆமாம் மேடம்.
ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா தான் மேல
Handloom Pure cotton.
Andhra saree.
இதுக்கும் ஜாக்கெட் வராதுங்க.
ஓ
பியூர் காட்டன் மேடம், அது ஜாக்கெட் வராது. வயசானவங்க கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓ நல்லா இருக்கு. கோல்டு ஜரி ஒர்க்லாம், கோல்டு கம்பி ஒர்க்கு.
ஆமாம் மேடம், ஜரி போட்டு இது முந்தானே
ம்.
பாடி எல்லாம் தான் மேடம்.
என்ன பட்ஜெட் வரும்?
இது 1395 வரும் மேடம்.
1395.
1395 1795, 2000 வரையும் வருங்க.
ஓகே.
1795 இது.
1795 rupees இது.
ஆமாம் மேடம். இதெல்லாம் ஆந்திரா காட்டன் மேடம் இது வரையும்.
ம்.
இதெல்லாம் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் காட்டன்.
ஆமாங்க, காமிக்கிறேன் மேடம். கோயம்புத்தூர் எம்போஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
சரி.
995லேருந்து 2000 வரையும் இருக்கும் மேடம்.
ஓகே.
ஜாக்கெட்டோட வருதுங்க. இதெல்லாம் காட்டன் தானே. தானே மேடம். ப்ளவுஸு
ஓ, இதுக்கு ப்ளவுஸ் இருக்கு.
பாடியில். ஆமாம் மேடம், எம்போ டிசைன்.
எம்போஸ் டிசைன் இதெல்லாம்.
95லேருந்து 2000 வரையும் வரும் மேடம்.
இதெல்லாம் கலர்ஸ் பார்த்துக்கோங்க.
ஆமாம், கலர்ஸ் இருக்குது.
இன்னும் இருக்கு கலர்ஸ் தான்.
தோர் பாருங்க, இது எல்லாமே அதே தான்.
ம். கோயம்புத்தூர் காட்டன் தான்.
இது எம்போஸ் வராது.
ம். டசல்ஸோட வருது.
ஆமாங்க, ஜரியோட வரும்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1195 rupees வருது.
அதுலேருந்து 2000 வரையும் இருக்கு மேடம்.
ம். கலர்ஸ் நல்லா இருக்கு பாருங்களேன்.
ஆமாம் மேடம்.
கலர்ஸ் பார்த்துக்கோங்க.
இது எல்லாமே அதுதான், கோயம்புத்தூர் தாங்க.
இது எல்லாமே கோயம்புத்தூர் காட்டன்.
இது நெகமம்.
ம்.
Pure cotton.
அது நெகமம் ஃபர்ஸ்ட்ல பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான்.
அது நகம் சாரீஸ். இது வந்து Coimbatore cotton saree, Bengal cotton saree.
ஆமாம் மேடம்,
இது வந்து இப்போ தான் வந்திருக்கு. வந்தோம் நம்ம எடுத்தாச்சு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1095 rupees வருது.
இது எல்லாமே பெண்கள் தான்.
இதுக்கு ப்ளவுஸ் இருக்காண்ணா? இதுக்கெல்லாம் இல்லை, ப்ளவுஸ் கிடையாது.
கிடையாது மேடம், இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் வராது மேடம்.
ம்.
இது பெங்கால் தான்.
இது நல்லா பிரிண்டட் ஆனதா? Digital பிரிண்ட்டு.
ஆமாம் மேடம், பிரிண்ட்டுன்னா அது வந்துட்டு அதுலேயே வர்றது.
எம்போஸ் மாதிரியே இருக்கு பாருங்களேன். பிரிண்ட்டு தானா அது?
பிரிண்ட் இல்லை, அந்த ஒர்க்லேயே வந்துடும் மேடம். அது
ஓ.
பாடியெல்லாம் அது வரும் மேடம்.
இதில் என்ன பட்ஜெட்ல வருது?
1395 மேடம்.
1395.
இப்போ இது இப்போ நியூ மாடலாக வந்துருக்கு மேடம்.
உங்களுக்கு டசல்ஸ் பாருங்களேன், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
நல்லம்மா போகணும்.
இதில் கலர்ஸும் அவைலபிளாக இருக்கு பாருங்க.
ஆ, கலர்ஸ் இருக்குது மேடம். இந்த மாதிரி தான் வரும் எல்லாம்.
ம்.
அது ஆமாம், அது சாஃப்டாக இருக்கும்.
சாரி நல்லா இருக்கேண்ணா. அப்படியே வழ வழ செம்ம சாஃப்டாக இருக்கு.
இது எல்லாமே கலர்ஸ் இருக்குது,
அது இந்த வெயிலுக்கு வேர் பண்ணா மாதிரியே தெரியாது போல இருக்கு சாரி. அவ்வளோ சூப்பராக இருக்கு.
எங்கேயும் இருக்காது.
நல்லா இருக்கு.
ஜாக்கெட்டோட வரும் மேடம் அது.
வித் பிளவுஸ் வருது.
ஆமாம்,
1095 rupees தாங்க இது.
இது எல்லாமே அதே ரேஞ்ச் தான் மேடம்.
ஆனால் இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம் நீங்கள். மற்ற எத்தனை காட்டன் காட்டினாலும் இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாம் ஆமாங்க,
சில கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்க கலர்ஸ் இதெல்லாம். ரெயின்போ சாரீஸ் இது.
அது சாஃப்டாக இருக்கும். ஆமாம், ரெயின்போ.
ஆமா.
மல்டி கலர்ல இருக்கு பாருங்க. எந்த பிளவுஸ் வேணாலும் வேர் பண்ணிக்கலாம்.
கதுவல் தான்.
கஜோலா.
கத்வால், கத்வால் மேடம்.
கத்வால்.
கத்வாலில் வந்துட்டு உங்களுக்கு பிரிண்டட் வந்துடும்.
நல்லா இருக்குல்ல அந்த?
ஆமாம் மேடம்.
நான் பட்டு சாரி மாதிரியா இருக்கு.
ஆமாம், பட்டு மாதிரி வரும் மேடம். கத்வால் சில்க் தான் இது.
சில்க் சாரி தானா?
ஆமாம் மேடம், ப்ளவுஸோட வரும் மேடம் இதில்.
இது காட்டன், இந்த பக்கம் காட்டனா இருக்கு, சாஃப்டா இருக்கு.
பல்லு மேடம். ப்ளவுஸு உடம்பெல்லாம் இதான் மேடம்.
3195 ருபீஸ்ங்க சாரியோட ரேட் பார்த்துக்குங்க.
ஆமாம் மேடம்.
அது கலர்ஸ் இருக்காண்ணா இதெல்லாம்?
ஆ, இதில் கலர்ஸ் இருக்கு மேடம்.
கலர்ஸ் தானே இதெல்லாம்?
ஆமாம் மேடம்.
Print work.
Print work தான் மேடம்.
என்னண்ணா சாரியே டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம் மேடம், இது கத்வால் தான் மேடம்.
இந்த கம்பு மாதிரி இருக்கு.
கத்வால் காட்டன் தான் மேடம் அதுவும்.
இது மடிப்பு அப்படி வச்சிருக்கீங்களா நீங்க? நல்லா இருக்கு. லைட் வெயிட் சாரிப்பா.
முந்தான மேடம். பாடி எல்லாம் அதான் மேடம்.
ம்.
பியூர் கத்வால் மேடம். அது வெயிட் இருக்காது, வெயிட் லெஸ் தான்.
ப்ளவுஸ் இருக்கா இதுக்கு?
ப்ளவுஸ் கிடையாது.
ப்ளவுஸ் இல்ல.
இதுக்கு ப்ளவுஸ் வராது.
உங்களுக்கு எதுக்கு இப்படி மடிச்சீங்க இப்பதான் தெரியுது எனக்கு.
வராது.
லைட் வெயிட்ன்றதுனால இப்படி காட்டுறதுக்கா?
ஆமாங்க, இல்லை இந்த மடிப்பே அது மாதிரி தான் வராது.
அப்படிதான் வருமா?
ஆமாங்க.
ஆனா நம்ம ஃபோல்டிங் பண்ணா நல்லா இருக்கும் போல இருக்கு. ப்ளீட் வச்சு நல்லா ஸ்டிஃபா இருக்குங்க இது.
நம்ம ராதிகா மேடம், ராதிகா மேடம் இது அடிக்கடி இதுதான் கட்டுவாங்க.
ராதிகா மேடமா?
ஆமாம்.
4000 வருது. படம் நடிகை ராதிகா மேடம்.
ஆமாம், அவங்க கட்டுறது எல்லாமே கத்வால் தான் கட்டுவாங்க.
ம். ம்.
யார் அது?
பார்க்க போறதுன்னா CL cotton sarees.
CL cotton. ஆமாம்.
ரேட் பார்த்துக்குங்க. பரவாயில்ல, இதுதான் கொஞ்சம் பட்ஜெட் கம்மியா இருக்கு.
இந்த ரேஞ்சு தான் இது.
700 கிட்ட வருது.
ஆமாம் மேடம்.
இதுக்குள்ள பிளவுஸ் இருக்காண்ணா?
ப்ளவுஸோட வரும். வித் ப்ளவுஸோட வரும் மேடம்.
பிளவுஸ் வருதா? ம்.
எது பிரிக்கணும்? இது பிரிக்கிறீங்களா?
ம், பிரிங்கண்ணா. நல்லா இருக்கு.
அது பார்த்துட்டாங்க, எடுத்தாச்சு. முந்தான மேடம். ப்ளவுஸ் இந்த கலர் தான் வருது.
ம்.
ரன்னிங்கில் வரும் மேடம். என்ன கட் பண்ணிக்கலாம், நான் விட்டுடலாம் அப்படியே.
ஓகே, நல்லா இருக்கும். ஆனால் லைட் வெயிட் சாரீஸ் தான் எல்லாமே.
ஆமாம் மேடம்.
செக்குடு டிசைனில் இருக்க மாதிரி இருக்கு. நீங்க சாரி பார்த்தா தெரியுது உங்களுக்கு, லைட் வெயிட்.
வெயிட் இருக்காது, உள்ள பேப்பர் இருந்துச்சுன்னா அது மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கே.
கலங்காரி.
கலம்காரி. இப்போ ட்ரெண்டிங்கே கலம்காரி தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம் மேடம், கலங்காரி எல்லாமே கலங்காரி தான்.
கலம்காரி. ம். பட்ஜெட்னா?
இதில் வந்துட்டு உங்களுக்கு இது 2000 ரேஞ்ச் வரும்.
2000 கிட்ட வருது. ம்.
இது வந்துட்டு 795ல இருந்து இருக்கு மேடம்.
ஓ, ஒவ்வொரு ரேஞ்சஸ்ல ஒவ்வொரு இருக்கா?
ஆமாம் மேடம்.
இது வந்து காட்டன் தானே இது?
அது காட்டன் மேடம். இது சில்க்கு.
ம்.
இது வந்து காட்டன்.
இது வந்து காட்டன் சாரீஸ்.
இது வந்து 895 இதெல்லாம்.
எதை பிரிக்கணுமா மேடம்?
இது ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
இல்லை மேடம்.
நல்லா இருக்குல்ல இது?
அஞ்சு இல்லாமல் கட்டுறது மேடம்.
பியூர் காட்டன் இது.
ஆமாங்க. முந்தானே உடம்பெல்லாம் தான் மேடம். ப்ளவுஸ்ல இருக்குது ஒரு ஆமாம் மேடம்.
ப்ளவுஸ் இருக்கா? ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, thanks மேடம்.
மிக்க நன்றி.
ஓகே, நன்றி நன்றி மேடம்.